Good morning friends. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஈஸியான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கூடயுமே வந்து சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சப்ஸ்கிரைபரோட கமெண்ட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, ரொம்ப சூப்பரான கமெண்ட்டாக வந்து அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம சமையல் ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாருமே வந்து நல்லா சமைக்கிறாங்க யூடியூப்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பரான கமெண்ட் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த கமெண்ட் செஞ்ச சிஸ்டருக்கு ரொம்பவே thank you. இன்னும் நம்ம சேனல்ல நிறைய விதமான டிஷ் வரப்போகுது, அதுக்கும் நீங்க வந்து பார்த்து வந்து ரிப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல கமெண்ட் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பட்டாணி குருமா செய்யறதுக்கு நான் ஒரு நைட் முன்னாடியே வந்து இந்த பட்டாணியை வந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு கப் வெள்ளை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு மேலே ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே அதில் வந்து ஒரு வெங்காயத்தை நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வெந்து வரணும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வெந்து வந்தாச்சு பாருங்க. இப்போ ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையானதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு தேங்காயை சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காயில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுமே ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பெரிய ஏலக்காய், ஒரு சின்ன ஏலக்காய் சேர்த்துட்டு இது லைட்டாக வந்து பொரியட்டும். இப்போ இது லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெங்காயமும் அந்த இஞ்சியும், அந்த பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கோசாவே வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வந்து அரைக்க வேணாம், அது ஒரு மசாலா மாதிரி மாறிடும். இப்போ இதை சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததால மேலே எல்லாம் தெரிக்கும், அதனால நம்ம அடுப்பு தீயை கம்மியாக வச்சே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு தக்காளியே சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து வதங்கி வரக்கூடாது, நல்லா வெந்து வரணும். இப்போ கூடவே நம்ம வந்து நாலு பச்சை மிளகாய்களை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதங்கி வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு. இது நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்குகளை அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி. இப்போ நம்ம ஊற வச்ச பட்டாணியை தண்ணி எல்லாம் வந்து வடிச்சுட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு பச்சை பட்டாணி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம் நம்ம அரைச்சி வச்சோமில்ல தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு குருமா கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன். அதனால் நான் வந்து கம்மியான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்கும் போது கடைசியில் ரொம்பவே வந்து ஃப்ளேவராக இருக்கும். இப்போ தான் நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான நம்ம பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்னஸாக வேணும்னா நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து கொத்தமல்லியை தூவி சூப்பரான குருமாவை வந்து சர்வ் பண்ணலாம். இன்னைக்கு பார்த்தா பட்டாணி kuruma recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.